திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்றில் உயிரிழந்த பதினேழு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ஆல்வின் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்ப்போம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணியாக வந்தார்கள். குறிப்பாக ஊதிய உயர்வுக்கான மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் அளிக்கவும் இருந்தார்கள். இந்த பேரணி நடைபெற்ற போது காவல்துறையினருக்கும் பேரணியாக வந்தவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் காவல்துறையினர் கூட்டத்தை தடியடி நடத்தி கலைத்தனர். இந்த தடியடியில் இருந்து தப்பிப்பதற்காக நூற்றுக்கணக்கானோர் தாமிரபரணி ஆற்றில் குதித்திருக்கின்றனர். இதில் பதினேழு பேர் அப்போதைக்கு பரிதாபமாக உயிரிழந்தனர். பரிதாபமாக உயிரிழந்த பதினேழு பேருக்கும் ஆண்டுதோறும் அஞ்சலி செலுத்தப்படுகிறது. பல்வேறு கட்சிகளினுடைய சார்பில் இந்த பகுதியில் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் இன்றைய தினம் இந்த நினைவேந்தல் என்பது அனுசரிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த நிலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த இடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக காவல்துறையினர் அவர்களுக்கு தனித்தனியாக நேரத்தையும் ஒதுக்கி இருக்கின்றனர். இந்த நினைவேந்தலில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்காக திருநெல்வேலி சந்திப்பு முதல் வண்ணாரப்பேட்டை வரை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் போக்குவரத்தையும் மாற்றம் செய்து மாநகர போக்குவரத்து காவல்துறையும் அதற்கான மாற்ற மாற்றத்திற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றது. குறிப்பாக இந்த உயிரிழந்தவர்களுக்கு நினைவு நினைவு தூண் என்பது இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைக்கப்பட வேண்டும் என்பதே பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருகிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஆல்வின், திருநெல்வேலி.